வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டில் நோன்பு கஞ்சி வச்சேங்க. சூப்பராக இருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. மட்டன் கொத்துக்கறி போட்டு பண்ணியிருக்கேன். இது என்னோடய மெத்தடில் எப்படி பண்ணேன்னு ரெசிபி சொல்கிறேன் வாங்க. பட்டை லவங்கம்லாம் போட்டு இந்த மசாலா பொடி எப்போவும் மிக்ஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சுருப்பேன். அது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டேன். இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பட்டை லவங்கம் வாயில் படாது. பூண்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன், கொஞ்சம் துருவியும் வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், தக்காளி கொஞ்சம் கொஞ்சம். நான் ஒரு இரநூறு கிராம் அரிசி தான் போடுறேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொத்துக்கறி நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இது நூறு கிராம் தான் இருக்குது. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு எடுத்து வச்சு அந்த பட்டை லவங்க பொடி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ஒன் பை ஒன் சேர்த்தாச்சு. சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா அதெல்லாம் வதக்கிட்டு அது வதங்கினதுக்கு அடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டு கறியை போடணும். கறியும் போட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கறியை வதக்கிட்டு நம்ம எவ்வளோ அரிசி வைக்கிறோமோ நம்ம சாதம் வைக்கிறத விட ஒரு மடங்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வைக்கணும். வச்சு நல்லா குழைய வேகிறதுக்காக தண்ணி நல்லா நிறைய ஊற்றி அதில் அரிசி கழுவி போட்டு, இதில் நான் அரிசி கழுவி போடுற வீடியோ கொஞ்சம் அதை கட் ஆகிடுச்சு, எனக்கு எடுக்க முடியல. அது அரிசியை அதை சேர்த்து கழுவி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் நல்லா விசில் எக்ஸ்ட்ரா ரெண்டு விசில் வச்சு வச்சுடுங்க. அவ்வளோதான், கஞ்சி ரெடி ஆகிடும். எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் பால் தனியாக, எனக்கு இரநூறு கிராம் கம்மியாக பண்ணதால் தேங்காய் பால் தனியாக புழிஞ்சு லாஸ்ட்டில் தான் அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய பண்ணுற மாதிரி இருந்தால் தண்ணி பாலில் ஃபஸ்ட்டு அந்த அரிசியோடு சேர்த்து வேக வைங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சண்டேஸில் மட்டன் வாங்கும்போது இதையும் வாங்கி கொஞ்சம் செஞ்சு பார்த்துடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you. இந்நாள் நாள்.